சனி பெயர்ச்சி ரகசியம்: இந்த ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். சனி பெயர்ச்சி 2025 முதல் 2028 வரை மிகுந்த சோதனைகளை உண்டாக்கினாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது மாபெரும் வெற்றி, உயர்வு, செல்வம், அரசாங்க ஆதரவு, கீர்த்தி போன்ற பலன்களை தரவிருக்கிறது. இந்த நான்கு ராசிக்காரர்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறும் நான்கு அதிர்ஷ்ட ராசிகள். 1 சிம்மம் லியோ, அதிகாரம், பதவி உயர்வு. அரசாங்கம், முக்கிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை, தொழில், அரசியல் எந்த துறையிலும் வெற்றி. வெளிநாட்டு வாய்ப்பு, உயர் பதவி கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை நவகிரக ஹோமம் செய்யவும். 2 விருச்சிகம் ஸ்கோர்பியோ, எதிரிகளை ஜெயிக்கும் காலம். தொழில் பிசினஸில் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள், பணவரவு அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம். பரிகாரம்: கருப்பு எள் எண்ணெய் தானம் செய்யவும். 3 மகரம் கேப்ரிகோன், கடன் முடியும், செல்வம் பெருகும். வேலை மாற்றம் மூலம் அதிக சம்பளம், பதவி உயர்வு. பணவரவு, பழைய கடன்கள் தீரும், சொத்து சேரும். அரசியல், அரசு வேலை, தனியார் துறையில் வெற்றி. பரிகாரம்: சனி பகவான் வழிபாடு, சனிக்கிழமையில் ஏழைகளுக்கு உதவிடவும். 4 மீனம் பிசிஸ், அதிர்ஷ்டம், நற்பேறு. அன்எக்ஸ்பெக்டட்லி வருமானம் அதிகரிக்கும், லாட்டரி, பங்கு முதலீடு லாபம். புதிய உறவுகள், திருமணம், காதல் திருமணத்திற்கு அனுகூலம். வியாபாரத்தில் பெரும் வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்பு. பரிகாரம்: கோயிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடவும். இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு 2025 முதல் 2028 வரை மாபெரும் வெற்றி. உங்கள் ராசி இதில் இருக்கா? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.